வழிகாட்டும் என் தெய்வமே, துணையாக எனில் வாருமே.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். என் அன்பான சகோதர சகோதரிகளே, இந்த புதிய நாளை இறைவனுடைய அருளும் சமாதானமும் நிறைந்த நம்பிக்கையுடன் துவங்கலாம். இந்த நாள் முழுவதும் இறைவனின் இரக்கம், அன்பு மற்றும் வழிகாட்டுதலுடன் நடக்க இப்போது ஒரு சிறிய ஜெபத்தில் நம்மை ஒன்றுபட செய்வோம். அன்பு தந்தையே இறைவா, இன்று நாங்கள் உங்கள் முன்னிலையில் உம்முடைய அன்புக்காக இறங்கி நிற்கின்றோம். இந்த நாளில் எங்கள் இதயங்களை உம்முடைய மகிமையால் நிரப்ப வேண்டுகிறோம். எங்கள் மனதில் உங்கள் அன்பையும் நம்பிக்கையையும் ஒளியாக மலர செய்யும். எங்கள் செயல்கள் மற்றும் வார்த்தைகளில் உங்கள் புகழை வெளிப்படுத்த உதவும். நாங்கள் சுமக்கும் மன சுமைகளையும் எங்கள் உள்ளத்தின் ஆழத்தில் பதிந்த பயங்களையும் உங்கள் அற்புதமான கருணையால் நீக்கி ஆறுதலாய் எங்களை தாங்கும். இயேசுவின் அன்பு, அவரது தியாகம் மற்றும் சேவையின் உயிருள்ள சாட்சி எங்கள் செயல்களில் பிரதிபலிக்கும்படி எங்களை வடிவமைத்தருளும். நீங்கள் எங்களுக்கு தந்த பாசமிகு உறவுகளுக்காகவும் அன்பும் ஒற்றுமையும் நிறைந்த குடும்ப வாழ்க்கைக்காகவும் உமக்கே மகிமை செலுத்துகிறோம். எங்கள் வீடு உங்கள் அன்பின் வாசலாக அமையட்டும். உங்கள் சமாதானம் ஒவ்வொரு அறையிலும் நிறைந்திருக்கட்டும். எங்கள் உறவுகளில் ஒற்றுமையை வளர்த்திடும். நாங்கள் ஒருவருக்கொருவர் புரிந்து கொள்ளும் சிந்தனையையும் மன்னிக்கும் இருதயத்தையும் பகிரும் மனதினையும் தாரும். மகிழ்ச்சியான நாளிலும் சோதனை நேரத்திலும் உங்கள் கரத்தில் நாங்கள் இணைந்து நிற்க செய்யும். எங்கள் பிள்ளைகள் உங்கள் வழியில் நடக்கட்டும். அவர்கள் கல்வியிலும் வாழ்விலும் தெய்வ பக்தியிலும் வளரட்டும். தாய் தந்தை என நாங்கள் உண்மையில் நிலைத்து அன்பின் வழியில் வழிகாட்ட எங்களை வலிமையாக்கும். நாங்கள் சந்திக்கும் நோய்கள் வலிகளை எல்லாம் உங்கள் கரங்களில் ஒப்புவிக்கின்றோம். நோயின் நேரத்தில் நாங்கள் தனியாக இல்லை என்பதை நினைவுபடுத்தும். நீங்கள் எப்போதும் எங்களோடு இருக்கிறீர் என்ற ஆறுதலை எங்களுக்கு தாரும். நம்பிக்கையாய் நிலைக்க உடலும் உள்ளமும் மீண்டும் வலிமை பெற எங்களுக்கு உதவும்.
நீங்கள் மருந்துகளில் உங்கள் கிருபையையும் மருத்துவர்களின் மேல் உங்கள் ஞானத்தையும் ஊற்றும். நாங்கள் நலம் பெற்று நீங்கள் தந்த வாழ்க்கையை முழுமையாக வாழ எங்களுக்கு உதவும். இவ்வாறு எங்களை தூக்கி நிறுத்தும் சுகமான கரங்களை நாடி ஜெபிக்கின்றோம். ஆமேன். இயேசுவின் ஆசீர்வாதம் உங்களோடும் உங்கள் குடும்பத்தோடும் எப்போதும் இருக்கட்டும். ஆமேன். இன்று நாம் இயேசு கூறிய புதிய கட்டளையின் ஆழமான அர்த்தத்தை ஆராயப் போகிறோம். முழு மனதோடும் இறைவனின் அன்பை மற்றவர்களுடன் பகிர்ந்தும் நாம் தியாகத்தையும் சேவையையும் மேற்கொள்ள அழைக்கப்படுகிறோம். இந்த நல்ல நாளில் இறைவன் நமக்கு கொடுத்த இறைவார்த்தையை வாசிப்போம். இன்றைய இறைவார்த்தை புனித யோவான் எழுதிய நற்செய்தி பதிமூன்றாம் அதிகாரம் முப்பத்தி நான்கு முதல் முப்பத்தி ஐந்து வரை உள்ள இறைவார்த்தைகள். ஒருவர் மற்றவரிடம் அன்பு செலுத்துங்கள் என்னும் புதிய கட்டளையை நான் உங்களுக்கு கொடுக்கிறேன். நான் உங்களிடம் அன்பு செலுத்தியது போல நீங்களும் ஒருவர் மற்றவரிடம் அன்பு செலுத்துங்கள். நீங்கள் ஒருவர் மற்றவருக்கு செலுத்தும் அன்பிலிருந்து நீங்கள் என் சீடர்கள் என்பதை எல்லாரும் அறிந்து கொள்வர். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. இன்று நம்மை நோக்கி இயேசு கூறும் புதிய கட்டளை ஒருவர் மற்றவரிடம் அன்பு செலுத்துங்கள் என்பது வார்த்தைகளுக்கு பின்பட்ட செயல்கள் மூலம் வெளிப்பட வேண்டிய அழைப்பாகும். இது வெறும் உணர்ச்சி பூர்வமான அன்பல்ல. இது தியாகத்திற்கும் சமாதானத்திற்கும் மன்னிப்பிற்கும் வழிகாட்டும் அன்பு. இது நம்மை நம்முடைய சுயநலத்திலிருந்து வெளியே கொண்டு வந்து மற்றவரின் தேவைகளை உணர்ந்து அவர்களின் வாழ்வில் இறைவனின் அன்பை பிரதிபலிக்க தூண்டும். சில நேரங்களில் பெரிய காரியங்களை செய்ய முடியாமல் இருந்தாலும் ஒரு மென்மையான வார்த்தை, ஒரு ஆறுதல் தரும் பார்வை அல்லது சுமையை பகிரும் ஒரு சின்ன நடத்தை கூட இயேசுவின் அன்பின் ஓர் பிரதிபலிப்பாக இருக்கலாம். அன்பு என்பது உணர்வுக்கு கட்டுப்படுவது அல்ல. அது ஒரு தீர்மானம், ஒரு செயல்பாடு, மற்றவரின் நலனை முன்னிலைப்படுத்தும் உள் அழைப்பாகும். இன்றைய நாளில் நம்மை சுற்றியுள்ள ஒவ்வொருவரையும் ஆர்வமற்ற முறையில் அன்பு செலுத்தாமல் தூய ஆவியாரின் ஊக்கத்துடன் ஆர்வத்துடன் மனமுவந்து இயேசுவின் அன்பை செயலால் வெளிப்படுத்துவோம்.
ஏனெனில் அன்பு செலுத்தும் ஒவ்வொரு தருணமும் நம்மை இயேசுவின் சீடராக வடிவமைக்கும் ஒரு புனித பயணத்தின் படி. இதயத்திலிருந்து அன்பு செலுத்தும் வாழ்க்கையே நம்மை இயேசுவின் உண்மையான சீடர்களாக விளங்க செய்யும். இப்போது அந்த அன்பின் ஆழத்தையும் இயேசுவின் தியாகத்தின் நினைவையும் மனதில் கொண்டு நாம் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து சில புனிதமான ஜெபத்தில் ஈடுபடுவோம். ஆமேன். தூய ஆவியின் துணையை நோக்கி ஜெபம். தூய ஆவியாரே இறைவா, எழுந்தருளி வாரும். விண்ணகத்திலிருந்து உமது அருள் ஒளியின் கதிர்களை அனுப்பும். ஏழைகளின் தந்தையே, கொடைகளை கொடுக்கிறவரே, இதயங்களின் பேரொளியே, எழுந்தருளி வாரும். நிறை ஆறுதலானவரே, ஆன்மாக்களுக்கு இனிய விருந்தாளியே, பேரின்ப இரக்கமுள்ள இளைப்பாற்றியே, நோயில் நலமே, வெயிலில் குளிர்ச்சியே, அழுகையில் ஆறுதலே, எழுந்தருளி வாரும். மிகுந்த மகிழ்ச்சியோடு இருக்கிற பேரொளியே, உம் நம்பிக்கையாளர்களுடைய இதயத்தை நிரப்பும். உமது தெய்வீகமின்றியே மனிதரிடத்தில் குற்றமில்லாதது ஒன்றுமில்லை. தூய்மையற்றதை தூய்மையாக்கும், உலர்ந்ததை நனையும், காயங்களை குணமாக்கும், வணங்காததை வணங்க செய்யும், குளிரோடிருப்பதை குளிர் போக்கும், தவறினதை செவ்வனே நடத்தும். உம்மை நம்பிய எமக்கு உம் திருக்கொடைகள் ஏழையும் கொடுத்தருளும். புண்ணிய பேறுகளையும் நல்ல இறப்பையும் முடிவில்லா பேரின்பத்தையும் எங்களுக்கு தந்தருளும். ஆமேன். மூவேளை ஜெபம். ஆண்டவருடைய தூதர் மரியாவுக்கு தூதுரைத்தார். மரியா தூய ஆவியாரால் கருவுற்றார். அருள்மிக பெற்ற மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. தூய மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இதோ ஆண்டவரின் அடிமை, உமது சொற்படியே எனக்கு நிகழட்டும். அருள்மிக பெற்ற மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. தூய மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன்.
வாக்கு மனிதரானார், நம்மிடையே குடிகொண்டார். அருள்மிக பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. தூய மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இறைவா, உம் திருமகன் மனிதரானதை உம்முடைய வானதூதர் வழியாக நாங்கள் அறிந்திருக்கிறோம். அவருடைய பாடுகளினாலும் இறப்பினாலும் நாங்கள் உயிர்ப்பின் மாட்சி பெற உமது அருளை பொழிவீராக. எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன். புனித கன்னி மரியாவை நோக்கி புனித பெர்னதெத்தின் மன்றாட்டு. மிகவும் இரக்கமுள்ள தாயே, உம்மிடம் அடைக்கலம் நாடி வந்து ஆதரவை தேடி மன்றாடினோர் எவரையும் நீர் கைவிட்டதாக ஒருபோதும் உலகில் சொல்ல கேட்டதில்லை என்பதை நினைவு கூர்ந்தருளும். கன்னியர்களின் அரசியான கன்னியே, நீர் அடைக்கலம் தருபவர் என்னும் நம்பிக்கை என்னை தூண்டுவதால் நான் உமது திருவடியை நாடி வருகிறேன். பாவியாகிய நான் உமது இரக்கத்திற்காக துயரத்தோடு உம் திருமுன் காத்து நிற்கிறேன். மனிதராக பிறந்த வார்த்தையின் தாயே, என் மன்றாட்டை புறக்கணியாமல் கேட்டருளும். பிறப்பு நிலை பாவம் இன்றி கருவான புனித மரியே, பாவிகளுக்கு அடைக்கலமே, இதோ உம்முடைய அடைக்கலம் நாடி ஓடி வந்தோம். எங்கள் மீது இரக்கம் கொண்டு எங்களுக்காக உம் திருமகனிடம் மன்றாடும். ஆமேன். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீயோனிடமிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள்மிக பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. தூய மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாகுக. தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். இயேசுவுக்கே புகழ். இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.